சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி. பெருமானுடைய பெருங்கருணையாலும் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருவர்களாலும் திருமுறை விண்ணப்பம் செய்ய நிற்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நம்மளுடைய சைவ சித்தாந்த அமைப்பாளர் நெய்வேலி மையம் வட்டம் இருபத்தி நாலு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு சிவத்திரு விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டு தொடையில் மியாட்டில் அட்மிட் ஆகி இருக்கிறாங்க. ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிந்தது. பெருமானுடைய கருணையும் குருநாதருடைய அருளாலும் இப்பொழுது அந்த மேலும் ஒரு சிறிய துணை ஆப்ரேஷன் அதற்காக பண்ண வேண்டியிருக்கிறது. அந்த மருத்துவராக புல்லிருக்கு வேலூர் வைத்தியநாத சுவாமி தான் மருத்துவர் நிலையில் நின்று அவருக்கு வைத்தியம் செய்து அவரை குணமாக்க வேண்டும் என்று ஒரு கூட்டு வழிபாடாக இத்தருணம் நாம் சிந்திக்கின்றோம். எனக்கு நம்பிக்கை இருக்குது, விரைவில் குணமடைந்து ஐயா அவர்கள் மீண்டும் சைவ பணியாற்றுவார். அந்த வகையிலே புல்லருக்கு வேலூர் வைத்தியநாத சுவாமியை நினைத்து அவரே வைத்தியநாதரை மருத்துவராக வந்திருந்து அவருக்கு மருத்துவம் செய்து சிவா சத்தம் போட மருத்துவம் செய்து விரைவில் குணமடைந்து வர துணை நிற்க வேண்டும் என்று திருவருளையும் குருவருளையும் நினைந்து பாடுகின்றோம். நான் ஒரு ரெண்டு வரி படிப்பேன், நீங்கள் ஒரு ரெண்டு வரி படிக்கணும். ஒரு ஒரு பணுவலும் நாலு வரி சீகாம்பரம் பண்ணில் படிப்போம். இரண்டாம் திருமுறை சீகாம்பரம் பண் புல்லிருக்கு வேலூர் வைத்தியநாத சாமியுடைய திருவடியை போற்றி வணங்கி, தென்னாடுடைய சிவனே போற்றி. கல்லார்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம் உள்ளார்ந்த சடைமுடியம் பெருமானார் உறையும் இடம் தையலால் ஒரு பாகம் சடைமேலால் அவளோடும் ஐயந்தேர்ந்து உழல்வாரோர் அந்தணனார் உறையுமிடம். வாசநலம் செய்திமையோர் நாள்தோறும் மலர்தூவ ஈசனும் பெருமானார் இனிதாக உறையுமிடம். மாகாயம் பெரியதோர் மானுருதோளுடையாடை ஏகாய மெட்டுகந்த எரியாடி உறையுமிடம். கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம். திறம் கொண்ட அடியார் மேல் தீவினை நோய் வாராமே. அறம் கொண்டு சிவதன்மம் உரைத்த பிரான் அமருமிடம். அத்தியின் ஏருரி மூடி அழகாக அனல் ஏந்தி பித்தரை போல் பலிதிரியும் பெருமானார் பேணுமிடம். பண்கொன்ற இசை பாடும் அடியார்கள் குடியாக மன்னன்றே விண் கொடுக்கும் மணிகண்டன் அருகுமிடம். வேதித்தார் புறமூன்றும் வெங்கணையால் வெந்தவிய சாதித்த வில்லாளி கண்ணாளன் சாருமிடம். தடுத்து வரும் கங்கைதனை கமழ் சடையொன்றாடாமே தடுத்தவரம் பெருமானார் தான் இனிதா உறையுமிடம். செடியாய உடல் தீர்ப்பான் தீவினைக்கோர் மருந்தாவான் பொடியாடி அடிமை செய்த புள்ளிருக்கு வேளூரே.
செடியாய உடல் தீர்ப்பான் தீவினைக்கோர் மருந்தாவான் பொடியாடி அடிமை செய்த புள்ளிருக்கு வேளூரே. சொல்ல வல்லார்க்கு இல்லையா மறுபிறப்பே, இல்லையா மறுபிறப்பே. மூன்றாம் திருமுறை பஞ்சமம் திருவக்கரை. அதே மாதிரி எந்த தடைகள் இருந்தாலும் நீங்க வேண்டும். விரைவில் குணமடைந்த ஐயா அவர்கள் சைவ பணியாற்ற அடுத்த மாதம் வந்துவிட வேண்டும் என்பதற்கு பஞ்சமம் பண்ணிலே இது எல்லோரும் இந்த பாட்டு அவ்வளவு அற்புதமான பாட்டு. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும். அத்தனை இல்லங்களில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். ஐயாவுக்கும் அந்த தடைகளெல்லாம் நீங்கி அவர் பூர்ண பரிபூர்ண குணமடைந்து விரைவில் சைவ பணியாற்ற வர வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றோம். பெருமானுடைய திருவடிக்கு திருவக்கரை. கரையணி மாமிதற்றான் கரிகாடரங்காவுடையான் பிறையணி கொன்றையினான் ஒரு பாகமும் பெண்ணமர்ந்தார். பாய்ந்தவன் காலனை முன் பனை தோழியோர் பாகமதா ஏய்ந்தவன் என் இறந்த இமையோர்கள் தொழிதிரஞ்ச. சந்திரசேகரனே அருளா என்று தன் விசும்பில் இந்திரனு முதலா யோர்கள் தொழுதிரஞ்ச மெய்யணி சூலமொடு நிறைவெண் மழுவும் மரவும் கையணி கொள்கையினார் கனல் மேவிய ஆடலினார். ஏலவன் கொம்பினோடும் இளாமையும் பூண்டுகந்து கூனிலவெண் பிறையும் குளிர் மத்தமும் சூடி நல்ல கார்மலி கொன்றையொடும் கதிர் மத்தமும் வாழறவும் நீர்மலியும் சடைமேல் நிரம்பாமதி சூடி நல்ல காணவும் மறிமான் ஒரு கையதோர் கைமழுவார் தேனனவும் குழலார் உமை சேர்திருமேனினார். இலங்கையர் மன்னனாகி எழில் பெற்ற ராவணனை கலங்க ஒரு விரலார் கதிர் உன்முடி பத்தளர காமனை ஈடழித்திட்டு அவன் காதலி சென்றிரப்ப சேமமே உன்றெனக்கென் அருள் செய்தவன் தேவர் பிரான்.
தாமரை மேல் அயனும் தரணி அளந்த வாமனனும் அறியா
மூடிய சீவரத்த முதிர் புண்டிய என்றிவர்கள் தேடியர் தேவர் தம்மா இறைஞ்சப்படும் தேவர் பிரான். தன்புணலும் மரவும் சடைமேலுடையான் பிறைதோய் வன்பொழில் சூழ்ந்தழகார் இறைவன் உறைவக்கரையை.
தன்பய தந்தலைவன் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன பண்புனை பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றருமே.
தன் புனலும் மரவும் சடைமேலுடையான் பிறைதோய் வன்பொழில் சூழ்ந்தழகார் இறைவன் உறைவக்கரையை.
தன்பய தந்தலைவன் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன பண்புனை பாடல் வல்லார்
அவர்தம் வினை பற்றருமே, அவர்தம் வினை பற்றருமே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காந்தார பஞ்சமம் நாலாம் திருமுறை சொற்றுணை வேதியன் என்று சொல்லக்கூடிய காந்தார பஞ்சமம். ஐயா அவர்களுக்கு எப்பொழுதும் அஞ்செழுத்து துணையாக இருக்க வேண்டும். அஞ்செழுத்து துணையாக நின்று விரைவில் குணமடைந்து ஐயா அவர்கள் இல்லம் திரும்பி சைவ பணியாற்ற எல்லோரும் கூட்டு வழிபாடாக, தனிபாட் தனி வழிபாட்டை விட கூட்டு வழிபாட்டுக்கு வலு அதிகம். அந்த வகையிலே விரைவில் குணமடைய நாவுக்கரசு பெருமான் அருளிய காந்தார பஞ்சம அமைந்த இந்த பாடல். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல்.
விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் நுண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையா. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவுவோமல்லோ. ரெண்டாம் காலத்துக்கு போயிடாதீங்க, முத காலத்திலே பாடிட்டு வாங்க. வெந்த நீரு அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்த கருங்கலம் அருமறை ஆரங்கம். சலமீலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமீலன் நாள்தோறும் நல்குவான் நலம். வீடினார் உலகினில் விழும்பிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. முன்னெறி ஆகிய முதல்வன் மூக்கணன் தன்னெறி ஏசரர் ஆதல் திண்ணமே. மாப்பின்னை தழுவிய மாதோர் பாகத்தன் கூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ.
மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் கூப்பினை திருந்தடி பொருந்த கை தோழ. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருமுறை இந்தெல்லாம் பண்ணு. நன்று நாள்தோறும் நம்பினை போயரும் என்றும் இன்பம் தலைக்க இருக்கலாம். வேட்களத்துள் உறை குன்று பொற்சடையானை தொழுமினே. கருப்பு வெஞ்சிலை காமனை காய்ந்தவன் பொறுப்பு வெஞ்சிலை யார்புறம் செற்றவன். எனக்கிரகில் வேட்களத்துறை வேதியன் எம்மிரை ஆக்கலேறுவர் ஆனைஞ்சு மாடுவர்.
கொண்டவன் பொன்னடி போற்றினார் ஆவர் நம்மை கண்ணிடக் கண்ணலே.
அல்லலில்லை அருவினை தானில்லை மல்கு வெண்பிறை சூடுமணாளனார்.
செல்வனாதிரு வேட்களம் கை தொழ வல்லராகில் வழியது காண்மினே.
துன்பமில்லை துயரில்லையாம் இனி நம்பனாகிய நன்மணி கண்டனார்.
என் பொன்னாருரை வேட்கள நன்னகர் இன்பம் சேர்வழி ஏத்தியிருப்பதே.
கட்டப்பட்டு கவலையில் வீழாதே பொட்டவல்லுயிர் போவதன் முன்னமேர்.
சிட்டனாதிரு வேட்கள கை தொழ பட்ட வல்வினை ஆயின பாருமே.
வட்டமென்முலை ஆளுமை பங்கனார் எட்டு ஒன்றும் இரண்டு மூன்றாயினார்.
வேட்களம் கைதொழு திட்டமாகி இருமனெஞ்சமே.
நத்தமாடிய நம்பனை நாள்தோறும் இட்டதாலினி தாக நினைமினே.
வட்டவார்முலை யாழுமை பங்கனார் சிட்டனார் திரு வேட்களம் தன்னையே.
வட்ட மாமதில் மூன்றுடை வல்லரன் சுட்ட கொல்லிய ராயினும் சூழ்ந்தவர்.
சுட்ட வல்வினை தீர்த்து குளிர்விக்கும் சிட்ட போற்றிரு வேட்கள செல்வரே.
சேடனாருரையும் செழு மாமலை ஓடியாம் கெடு தான்முடி பத்திர.
வாட ஊன்றி மலரடி வாங்கிய வேடனாருரை வேட்களம் சேர்மினே.
சேடனார் உரையும் செழு மாமலை ஓடியாம் கெடு தான்முடி பத்திர.
வாட ஊன்றி மலரடி வாங்கிய வேடனாருரை
வேட்களம் சேர்மினே வேடனாருரை வேட்களம் சேர்மினே. எல்லாம் வல்ல பெருமானது கருணையாலும் குருநாதருடைய அருளாலும் ஐயா அவர்கள் விரைவில் குணமடைந்து இல்லம் திரும்பி சைவப்பணி ஆற்ற வேண்டும் என்று விண்ணப்பித்து நாம் வகுப்புக்கு செல்வோமாக. தென்னா.